பிரான்சில் ஏற்படும் காலநிலை மாற்றம், பாரிஸில் நாளை கடும் வெப்பம். பிரான்சில் இந்த வார இறுதியில் வெப்பமாகவும் கோடைகாலமாகவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மழை மேகமூட்டத்துடன் காணப்பட்ட பாரிஸ் பிராந்தியத்தில் வார இறுதியில் மிதமான வெப்ப காலநிலை காணப்படும் என வானிலை ஆய்வு நிலையம் தெரிவித்தது. 26 பாகை செல்சியஸ் வரை இன்று பாரிஸில் வெப்பம் நிலவும் என்றும் தெளிந்த வானம் காணப்படும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனினும் நாளை மாலை பல பகுதிகளில் புயல்கள் தாக்கும் என்ற போதிலும் அடுத்த நாள் முதல் வெப்பநிலை அதிகமாக இருக்கும் என வானிலை ஆய்வு நிலையம் குறிப்பிட்டது. இந்த வாரம் காணப்படும் வெப்பநிலையில் நிலையான அதிகரிப்பு இன்று உச்சத்தை எட்டும். நார்மண்டியின் கடற்கரையின் சில பகுதிகளை தவிர எல்லா இடங்களிலும் வெப்பநிலை 20 பாகை செல்சியஸ் அல்லது அதற்கும் அதிகமாக இருக்கும். பிரெனேஸின் சில பகுதிகளில் 28 பாகை செல்சியஸிற்கும் அருகில் இருக்கும். மேலும் தென்மேற்கு பகுதிகளுக்கு 30 பாகை செல்சியஸ் வரை இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. நாளை மறுதினம் மேற்கு மற்றும் வடக்கில் வெப்பநிலை சிறிது குறையும். அங்கு அவை 20 பாகை செல்சியஸிற்கு மேல் எட்டாது. எப்படி இருப்பினும் ரோன் கரையோர பகுதிகள் இன்னும் 25 பாகை செல்சியஸ் வரை தாங்கும். தென்மேற்கு ஞாயிற்றுக்கிழமை எழுந்திருக்கும் அட்லாண்டிக் புயலுக்கு முன்னர் அது பைரனீஸ் வழியாக கிழக்கு நோக்கி நகர்ந்து மலைத்தொடரின் மத்திய அடிவாரத்தில் குடியேறும். மிகப்பெரிய புயல் ஆங்கில கால்வாயிலிருந்து ஜெர்மன் எல்லை வரை வடக்கு பகுதிகளை தாக்கும். அது கிழக்கு நோக்கி நகரும். மாலை வரை புயல் நீடிக்கும். நாளை ஏற்படும் புயல்கள் அடுத்த வாரம் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் குறிப்பிடத்தக்க மழைப்பொழிவை ஏற்படுத்தவும் வாய்ப்புகள் உள்ளது என்று வானிலை ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது.